ஆ வெட்டலாம் வெட்டலாம் வெட்டலாம்.
ஆ விடுங்க.
ஓகேவா?
முடிஞ்சிடும் முடிஞ்சிடும். வீடியோ எடுங்க, வீடியோ எடுங்க.
வெளியே போடு. வாடா டேய் டேய் வாடா. யாரா யார் யார் எவனையும் காணோம். என்னால் புரிய முடியாது, புரிய முடியாது.
தொப்பை இடிக்குது,
முடிஞ்சா அங்கே இடுப்புலாம் பிடிச்சிக்கிது பத்து.
தொப்பை இடிக்குது, பிடிச்சிக்குது அங்கங்க.
டேய் பிரகாஷ், டேய்
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், காசிமேடு ஃபிஷ் கட்டிங் சிறுத்தை தூரம் வெட்டுறது.
நீ எங்கால் வந்துட்டான் அது சளி படுத்த
வஞ்சிரம் மீன் ஸ்லைஸு பக்காவாக இருக்கும். இந்த மாதிரி மீன் ஸ்லைஸ் போடணுன்னா சிறுத்தை துரை கிட்ட வாங்க, வெட்டி தரேன், அழகாக போட்டு தரேன்.
இதெல்லாம் முடியாது.
சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட் கிளாஸ் மீன், தூண்டி மீன்.
வேலை ரெண்டு பேரும்
ஆமாம், சிறுத்தை துரை காசிமேடு ஃபிஷ் கட்டிங்.
மீனை தின்ட்டு தான் எனக்கு ஒரே இது ஜாஸ்தி. சரிதா வந்து ஒரு கப்பு நிறைய போட்டு
தளபதி சேர்த்து எடுங்க.
ஆமாம்,
Super star.
ஆறு இதை தின்ட்டான். நீ கொழுப்பு போடு எதுவும் எடுத்து எடுத்தானே இது அதெல்லாம் வெறும் கொழுப்பு. அது யார் சொன்ன கொழுப்புன்னு? அதெல்லாம் வெறும் எண்ணெய் பாய் பூரா. ஏய் தம்பி வெங்கடேசா,
சார் இவர் பேச எடுக்கிறீங்களா?
ஓ நான் வெட்டுறது மட்டும் தான் கேட்டு பண்ணுவேன், ஆள் தெரியாது.
வெட்டுறது மட்டும் தான் இருப்பாங்க. ஃபஸ்ட்டில் போட்டோ பிடிக்கிறது மட்டும்தான்.
என்னங்க இதுமாதிரி இல்லை என்னண்ணா, நான் கஷ்டப்படுறேன், எங்களை எடுக்காத.
ஆ.
அது கை மட்டும் தான் தெரியும், கை கட்டி தான் தெரியும்.
எங்க என்ன ஆகுதுன்னா உங்க போட்டோ
லாஸ்ட்டாக வேற மொழி கூட காட்டுவாங்க அவங்க.
அப்போ நானும் இருக்க மாட்டேனா?
நீ இருப்ப, பக்கத்தில் இருப்ப.
அதுக்கு நீ மீன் தானே வெட்டணும் உட்காந்து.
அப்படியே சொல்றீங்க.
ஆமாம்,
ஆமா ஆமா ஆமா.
ஆக்ஷன் மட்டும் ஆக்ஷன் மட்டும்தான் இங்கே டெக்கரேஷன் பண்ணல அங்கே.
ஆ, அங்கே
அதான் போஸ்ட்
இந்த மெயினாக கட்டிங் தானே மெயின் இதில்.
Cutting cutting
ஆமாம், கட்டிங் வந்து எப்படி வெட்டணுமோ அதுதான் மெயின்.
Kachimur cutting, Saidapet cutting, Velachery cutting, Pallikaranai cutting.
ஆமாம், Kasimedu கட்டிங்கும் தனியாக இருக்கும்.
கட்டிங்கில் ரெண்டு வகை இருக்குது சார். முடி வெட்டுற கட்டிங் ஒன்று.
ஆமாம், அது இல்லை, இது வந்து ஃபிஷ் கட்டிங், மீன் கட்டிங்.
வேற மீன் இருந்தா கொடுப்பா.
ம், ஓகே.
சொல்லுண்ணா சொல்லுண்ணா.
சார் சார் ரெண்டு பேரும் அப்படியே ஒன்று எடுத்து
ஆ இதோ வஞ்சிரம் மீன் வீடியோ எடுத்துன்னு இருக்கிறேண்ணா.
சூப்பராக எடுத்து வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விட்ரு.
தர்மாமூர் கடவரா ஒன்று வந்துக்குது,
ஃபுல்லாக தமிழ்நாடு ஃபுல்லாக போகுமா? ஆ எடுப்பா.
அது எடுத்துன்னு
ஏ, அது வீடியோ.
இன்னும் முடியல. வஞ்சிரம் வெட்டிட்டாரு, நாலு நிமிஷம் ஆயிடுச்சு. இன்னும் தலை வெட்டல. ஒரு ஆ.
உடம்பு வெட்டிட்ட அப்புறம் தலை வெட்டுறதுலாம் ஈஸி சார்.
ம்
இது வந்து பாயிண்டோட வெட்டினா அது எப்படி ஒன்றாலும் வெட்டலாம். என்ன சொல்லுங்க சார், கரெக்ட் தானே?
உங்கள் ஃபோட்டோ நான் உங்கள் ஃபோட்டோலாம் எடுத்தாச்சுண்ணா.
சுடல மீசக்காரனடா மேலு தம்பி, சூராதி சூரனடா மேலு.
ம்
நான் உங்கள் ஃபோட்டோலாம் எடுத்தாச்சு எடுத்தாச்சு.
பா எடு எடுத்தாங்கப்பா எல்லாத்துக்கும் போம்மா.
ஆ ஆ
என் ஊர் விழுப்புரம். என்ன நான் இங்கே சைதாப்பேட்டைக்கு வந்தேன், சும்மா சுற்றி பார்க்கலான்னு வந்தேன். ஆ நம்மளுக்கு எல்லா இடமும் தெரியும், அதிகமாக சொல்லக்கூடாது. என்ன சொல்றீங்க சார்?
ஆமாம் ஆமாம்,
நம்மளுக்கு என்ன சொல்ல எல்லாம் தெரியும் தெரியும் சொல்லிட்டு சும்மாலாம் விடுவாங்க. நம்மளுக்கு எல்லா இடமும் தெரியும். ஆனால் ரெண்டு முறை தான் வந்துக்கிறாரு. சும்மா எப்படின்னு பார்த்து போகலாம். நானும் போஸ்ட்மேன் தான். நாங்கள் இதில் மட்டும் அப்படியே ஒரு சில்லு ஒன்று எடுத்துருக்கேன்.
முடியல முடியல வீடியோ முடியல.
முடிச்சுச்சா
அதெல்லாம் முடிஞ்சிச்சு முடிஞ்சிச்சு. இது எடுக்க தலைலாம் வெட்டுறதில்ல.
தலை.
வந்து இது அப்படியே.